திருப்பரங்குன்றத்தில் மத நல்லிணக்கத்திற்கு இடையூறு ஏற்படுத்தினால் மக்கள் ஏற்க மாட்டார்கள், டிடிவி தினகரன் எச்சரிக்கை. மதுரை திருப்பரங்குன்றம் மலைக்கோவில் தீப விவகாரம் தற்போது தமிழக அரசியலை உலுக்கியுள்ளது. இந்த பரபரப்பான சூழலில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் முக்கிய கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றத்தில் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறார்கள். தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கத்திற்கும் பொது அமைதிக்கும் இடையூறு ஏற்படுத்த எந்த இயக்கம் நினைத்தாலும் மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டிடிவி தினகரன் தனது கூட்டணி நிலைப்பாடு குறித்தும் அதிரடியாக பேசினார். நான் அமித்ஷாவை சந்திப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக இல்லை. என்னை அழைக்கவும் மாட்டார்கள், நானும் சந்திக்க மாட்டேன். அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை என்டிஏ கூட்டணியில் அமமுக இணையாது என்று திட்டவட்டமாக கூறினார். அதிமுகவை அமித்ஷா இயக்குகிறாரா என்று தெரியாது என கூறிய அவர், இந்த தேர்தலில் துரோகம் உறுதியாக வீழ்த்தப்படும் என்றும் அதில் அமமுகவின் பங்கு நிச்சயம் இருக்கும் என்றும் தெரிவித்தார். பாஜக கூட்டணியிலிருந்து ஏற்கனவே வெளியேறிய நிலையில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பாஜகவின் போராட்டத்திற்கு எதிராக மத நல்லிணக்கம் குறித்து அவர் பேசியிருப்பதும் அமித்ஷாவை சந்திக்க மாட்டேன் என கூறியிருப்பதும் அவர் இனி பாஜக கூட்டணிக்குச் செல்ல வாய்ப்பே இல்லை என்பதையே அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.